MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த பஞ்சதந்திரம் திரைப்படத்தின் சுவாரஸ்ய சம்பவம் பற்றி இப்போது இயக்குனர் KS Ravikumar அவர்கள் கூறியது பற்றி இப்போது பார்க்கலாம். பஞ்சதந்திரம் இந்த படத்தில் 5 நடிகர்களாலும் கஷ்டம், அந்த காட்சி வேண்டாம்னு சொன்னேன் என்று KS Ravikumar அவர்கள் கூறிய அந்த காட்சி பற்றி இப்போது பார்க்கலாம். KS Ravikumar Tamil film beat YouTube சேனலில் தான் இயக்கிய பஞ்சதந்திரம் திரைப்படம் குறித்தும் அந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் மற்றும் அதில் வந்த கதை குறித்தும் பல விஷயங்களை மனம் திறந்து பேசியிருக்கிறார். இதோ ஒரு சில திரைப்படங்கள் எத்தனை வருடங்கள் கழித்தாலும் பார்க்கும் போதெல்லாம் குபீர் என்று சிரிப்பு வரும். அந்த வகையில் KS Ravikumar இயக்கத்தில் கமல்ஹாசன், ஜெயராம், ரமேஷ் அரவிந்த், யூகி சேது, ஸ்ரீமன், ரம்யா கிருஷ்ணன், சிம்ரன், தேவயானி, நாகேஷ், ஊர்வசி போன்ற பலர் நடித்த பஞ்சதந்திரம் திரைப்படம் பலருடைய ஃபேவரட்டாக இருக்கும். அதுவும் திருமணத்திற்கு பிறகும் ஆண் நண்பர்கள் தங்களுடைய மனைவிக்கு தெரியாமல் சில சேட்டைகள் செய்வது, பிறகு மாட்டிக்கொள்வதுமாக இந்த திரைப்படத்தின் கதை பலரையும் வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருக்கும். இந்த திரைப்படத்தில் பலருக்கும் தெரியாத பல சுவாரஸ்யமான கதையை பற்றி தான் KS Ravikumar அவர்கள் பிலிம்பீட் தமிழுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் பேசியிருக்கிறார். அதில் அவர் பேசுகையில், பஞ்சதந்திரம் திரைப்படத்தில் நடித்த கமல்ஹாசன், ஜெயராம், ரமேஷ், யூகி சேது, ஸ்ரீமன் என 5 நடிகர்களும் ரொம்பவே ஜாலியான கேரக்டர்கள். எப்போதும் காட்சிகள் குறித்து பேசி சிரித்து கொண்டே இருப்பார்கள். இவர்களை வைத்துக்கொண்டு எனக்கு ஷூட்டிங் எடுப்பது ரொம்பவே சவாலாக இருந்தது. கமல்ஹாசனை நான் எதுவும் திட்ட முடியாது. அவரிடம் எதையாவது நான் சொல்ல வேண்டும் என்றால் நான் ஜெயராமை தான் பயன்படுத்துவேன். அவரிடம் சொல்வது போன்று சொன்னாலே எல்லோரும் சரி என்று அலர்ட் ஆகி விடுவார்கள். இந்த 5 பேரோடு நடிகர் நாகேஷ் அவர்களும் சேர்ந்து கொண்டால் ஷூட்டிங் ஸ்பாட் அவ்வளவுதான் கலகலப்பாக இருக்கும். நாகேஷ் அந்த நேரத்தில் நல்ல ஆரோக்கியமாக இருந்தார். அதனால் அவரும் சேர்ந்து கொண்டு ரகளை செய்து கொண்டிருப்பார். அப்போது நான் நைசாக ஜெயராமிடம், எல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் நடிக்கலாமா, டேக் போலாமா என்று கேட்டதும் உடனே எல்லோரும் கிளம்பி வருவார்கள். அதுபோல எனக்கு அந்த படத்தில் இன்டர்வல் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இரண்டாவது காட்சி எடுக்கும் போதுதான் சில கருத்து வேறுபாடு வந்தது. அதாவது இந்த படத்தில் வரும் வைரம் டாபிக் எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் அதை மாற்றலாம், ஏற்கனவே இங்கே வைர பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது என்று சொன்னேன். அதற்கு கமல்ஹாசன், பெண் லேடன் இன்னைக்கு கூட வைரம் தான் கடத்துறான் என்று சொன்னார்.
அந்த படம் முதல் பாதியில் பெரிய அளவில் கலகலப்பாக வரும். பிறகு வைரம் பிரச்சனை வந்ததும் சின்ன கேப் விழுந்திருக்கும். ஆனாலும் முதலில் இருந்த காமெடியை வைத்து அப்படியே படம் முழுக்க போய்விட்டது என்று அந்த பேட்டியில் இயக்குனர் KS Ravikumar அவர்கள் பேசியிருக்கிறார். சரி நேயர்களை, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.